ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எதையோ குறித்து பயந்து என்ன செய்வது, நமக்கு யாரும் இல்லையே, நம்ம தனிமையான ஒரு நிலைமையில் இருக்கிறோமே, யாரும் நமக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க, யாரும் நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, நம்ம கூட வர மாட்டேங்கிறாங்க, நமக்காக பரிந்து பேச மாட்டேங்கிறாங்க, நம்முடைய நியாயத்தை எடுத்து பேச, இப்படி பல குழப்பத்தில் இந்த அனுதின கன்மலை நிகழ்ச்சி நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். யாரும் இல்லைன்னு மட்டும் நம்ம நினைக்கக்கூடாது. இந்த பூமியில் நமக்கு யாரும் இல்லாமல் போனாலும் நம்மை அழைத்த தேவன் நம்மோடு இருக்கிறார். உங்களுக்கு மனித சப்போர்ட்டு நீங்கள் இழந்திருக்கலாம், உடன் பிறந்தவருடைய சப்போர்ட்டு உங்களுக்கு இல்லாமல் போயிருக்கலாம், நீங்கள் நம்பினவருடைய சப்போர்ட்டு உங்களை விட்டு நழுவி கூட போயிருக்கலாம், அல்லது நீங்கள் உதவி செய்தவர்கள் அவங்க கூட உங்களை ஏமாற்றிட்டு போயிருக்கலாம். இதெல்லாம் நம்முடைய மனதில் ஒரு பாரத்தை தரக்கூடியது. ஆனால் எப்போதுமே நம்முடைய மனதில் என்ன இருக்கணும் அப்படின்னா, என்னை அழைத்த தேவன் உன் என் கூடவே இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அதான் வேதத்தில் ஆண்டவர் அடிக்கடி சொன்னார், நீ பயப்படாதப்பா, நான் உன் கூட இருக்கேன், உன் கூட இருக்கிறேன். அவர் பரமேறுவதற்கு முன்பு சீசர்கிட்ட சொன்னது என்ன? உலகத்தின் முடிவு பரியந்த நான் உங்களோடு இருக்கிறேன். அதனால் தேவனுடைய பிள்ளைகள் எதற்கும் பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது, கவலைப்படக்கூடாது. மனுஷன் என்ன பண்ணாலும் சரி, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் இல்லையா? அதை தான் எரேமியா சொன்னான். என்ன சொல்லலாம் பாருங்கள், இருபதாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார். ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள்.
பார்த்தீங்களா? அவனுக்குள்ள எவ்வளவோ பிரச்சனை வருது. வாரம் போகிறவங்களாம் ஏசு தான் அடிக்கான் வைக்கான். சில பேருக்கு அதே வேலை, பொல்லாப்பு செய்தால் வழியா உண்மையே சொல்ல மாட்டான், தெரிஞ்சாலும் உண்மையை சொல்ல மாட்டான், பொய் தான் சொல்லுவான். இப்படி ஒரு கூட்டம் இருக்குது. இப்போ அது பெருகிட்டே வருது. உண்மை தெரியும், ஆனால் பொய்யை தான் பேசுறது. உண்மை தெரிஞ்சாலும் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்க வேண்டும் என்று தனக்கு வேண்டியவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வேண்டாதவங்களை குற்றப்படுத்தி வேடிக்கை பார்க்கிற கூட்டங்கள் இப்போ பெருகி வருது. அது அவங்களுக்கு ஆண்டவர் ஏற்ற சமயத்தில் பலன் கொடுப்பார், இருக்கட்டும், அதை விட்டுருங்க. ஆனால் எரேமியா என்ன சொல்ற, கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாக என்னோடு இருக்கிறார். பார்த்தீங்களா? யாருக்கும் பயப்பட மாட்டான், நிமிர்ந்து நின்னான். அவனை பற்றி எத்தனையோ தவறான வார்த்தைகள்லாம் வந்துச்சு. ஆனால் அவன் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வார்த்தையை தான் சொன்னான். அதுதான் அங்கே நடந்ததையும் பார்க்கும். பயங்கரமான பராக்கிரமசாலியாக இருக்கு. அவர் என்ன செய்வாராம்? துன்பப்படுத்த மேற்கொள்ளாமல் இடருவார். அவர் இருக்கிறதுனால என்னை துன்பப்படுத்தணும். உங்களை யாராவது உங்கள் வீட்டார் துன்பப்படுத்தலாம், உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க துன்பப்படுத்தலாம், உங்களுடைய வியாபார ஸ்தலத்தில் உங்களை துன்பப்படுத்தலாம், அல்லது உங்கள்கிட்ட நன்மை வாங்கினவங்களே உங்கள்கிட்ட துன்பப்படுத்தலாம். இருக்காங்க சில பேருக்கு என்ன செய்தாலும் அது அப்படித்தான் இருக்கும், அதை மாற்ற முடியாது. ஜென்ம சுபாவம் மாறாத பற்றியில சில பேருக்கு, அதனால் அது அப்படி தான் இருக்கும். அதனால் அதை விட்டுட்டு ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, துன்பப்படுத்த நம்ம மேற்கொள்ளாமல் நம்ம அவர்களை நாம் மேற்கொள்ள உதவி செய்வார். சவுல் தாவீதை பிடிக்க தேடினா தாவீதின் கையில் சவுலை ஒப்பு கொடுத்தாரே ஒழிய சவுலால் தாவீதை ஒருபோதும் பிடிக்க முடியலை. ஆமான் மொர்தெகாயை போட்டுதல்னு நினைச்சான். ஆனால் ஆமான் செய்த தூக்கு மரத்தில் ஆமானையே தூக்கி போட்டார் என்று தான் வேத சரித்திரம் நமக்கு சொல்லுது. அதனால் உங்களுக்கு விரோதமாக இருக்கிறவங்களை குறித்து கவலைப்ப ஒருத்தர் இல்லை. என்னங்க, ஆண்டவர் நம்ம கூட இருக்கு, நம்ம கூட இருக்கிறாரு. அவர் சாதாரணமானவர் இல்லை, பயங்கரமான பராக்கிரமசாலி. அவர் பயங்கரமான பராக்கிரமசாலி. அதனால் என்றைக்குமே தைரியமாக இருக்கும். அவர் நம்ம கூட இருந்து அவர் சும்மா இருக்க மாட்டார். பயங்கரமான பராக்கிரமசாலியாக இருக்குது. நமக்கு என்ன செய்யணுமோ அந்த காரியத்தை கண்டிப்பாக செய்வார். தைரியமாக இருக்கும்.